ஐயா வெட்டினரி டாக்டர் அவர்கள் மாடு உள்ளே அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம், காலை வணக்கம். நல்ல புத்துணர்ச்சியோட இருக்கிறோம். நல்ல உறுதிமொழி எடுத்துக்குவோம், நல்லபடியா செய்வோம், சந்தோஷமா விளையாடுவோம். உறுதிமொழி.
உறுதிமொழி.
நாமக்கல் மாவட்டம் மங்களபுரத்தில் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று
நாமக்கல் மாவட்டம் மங்களபுரத்தில் பதினாறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும்
வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும்
நமது கலாச்சாரம் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும்
சிறு தீங்கும் நேராமல்
அரசு விதிமுறைகளுக்குட்பட்டு
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
காலை நேரத்தில் இளம் வயல்ல ஸ்டார்ட் ஆகுது மங்களபுரம் ஜல்லிக்கட்டு விழா. மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணா ராமசாமி அண்ணார் அவருடைய தலைமையிலே
நம்மளுடைய தமிழுடைய பாரம்பரியம், பண்பாடு. ஐயா, இப்ப உறுதிமொழி எடுக்கணும். வீரர்கள் எல்லாம் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாடுபிடி வீரர்கள் உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காவல்துறை கால்நடைத்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு சால்வை அறிவிக்கப்படுகிறது.
ஆனா அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருந்து கொஞ்சம் அந்த ஸ்டேஜில் இருக்கீங்களா, ஸ்டேஜில் இருக்கவங்க வெளியேறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வர்ணனையாளர் நமது செல்லதுரை அண்ணா அவர்களுக்கு
ஐயா, ஸ்டேஜில்
ஐயா
சால்வை இடப்பட்டோம். கொடி அசைத்து தூக்கிறோம். ஃபர்ஸ்ட் மங்களபுரம் மீண்டும் மாணிக் பாச்சா, மீண்டும் போடுறா அடுத்தது அடுத்தது மாடு அடுத்தாச்சை மீண்டும் மாணிக் பாச்சா கொடி அசைத்து தூக்கி வைக்கிறார்கள். மாவட்டத்தினுடைய சூப்பர் மாடு ஒண்ணு மிக்சி ஒண்ணு. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் கண்ணே.
இந்த ஸ்டேஜில் இருக்கவங்க கொஞ்சம் இறங்கிங்கன்னா பரவாயில்ல.
அண்ணாமலை பாடி லேபர் மங்களபுரம் வழங்கும் அமைச்சர் மதிவாணன் வழங்கும் ஒரு மிக்சி, ஒன்றிய தலைவர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு.
ஸ்டேஜில் கொஞ்சம் இறங்கிங்கன்னா பரவாயில்ல. ஐயா, ஸ்டேஜில் யாரும் ஏற வேணாங்க. காவல்துறை ஐயா கூட முக்கிய ஸ்டேஜில் யாரும் ஏற்ற வேணாங்க.
மாடு எடுத்தாச்சை, மாடு எடுத்த டேய் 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 மாட்டு கரெக்டு கரெக்டாரு மட்டி கரெக்டாரு.
மணியண்ணா மணியண்ணா அந்த வெட்டினரிக்கு சேர் டேபிள்.
ரோலக்ஸை ஏறி பாரு, ஏறி பாரு.
ஜல்லிக்கட்டு விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெகதீசன் அவர்கள் மாவட்ட கோட்டாட்சியர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கோட்டாட்சியர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கிறார்.
நம்பர் ஒன்னு சூப்பர், ஏறு ஏறு. சூப்பர் சூப்பர் மாடு. போடா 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 போடா.
அடுத்த மாடு சூப்பரா சூப்பரா மாடு போயிடுச்சு. மாடு மங்களபுரம் அண்ணாமலையார் செல்வம் பதினெட்டாம் படி கருப்பு சூப்பர் மாடுடா. ஏறிப்பாரு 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 ஏறு ஏறினா ஒரு வேஷ்டி துண்டு ஒன்றே மாடு அண்ணன் பக்கம் போ. மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு சேலம் மாவட்டம் சேசாடு குமார் மாடு. போயிட்டு போயிட்டு இல்லைன்னா நின்னுட்டு இருக்கேன், வேடிக்கை மாடா இருக்க முடியாதுண்ணா. அடுத்த மாடு மாட்டுக்கு ரெண்டாம் நம்பரு ரெண்டாம் நம்பர் டோக்கன் ஒண்ணு இந்த மாட்டுக்கு. ரெண்டாம் நம்பரு நோட்டா மாட்டுக்கு ரெண்டாம் நம்பரு ரெண்டாம் நம்பரு ரெண்டாம் நம்பரு ஒன்றிய செயலாளர் வழங்கும் அமைச்சர் வழங்கும் ஒரு பரிசு பொருள், அமைச்சர் பெருமக்கள் வழங்கும் ஒரு பரிசு பொருள், ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு வேஷ்டி துண்டு. எல்லா மாட்டுக்கும் பாரம்பரிய முறைப்படி வேஷ்டி துண்டு ஒண்ணு, அமைச்சர் வழங்கும் ஒரு ரெண்டாம் மாட்டு ஆளு. சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஐ மாடு வெற்றி பெற்றது. மாடு போடா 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 ஏறா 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 ஏறா. அடுத்த மாடு மாடு எடுத்தாச்சு. மாடு இந்த மாட்டுக்கு ரெண்டாம் நம்பரு. ஏய் ஏய் மாடு இறங்கி வாடா. ஏய் மாட்டுக்கார
சார், காவல்துறை சார், கொஞ்சம் வண்டி எடுத்து உள்ள வாங்க. வண்டி எடுத்து உள்ள வாங்க சார்.
காடுவெட்டி குரு பாய்ஸ் முனி பி கே முனி.
ஆர்கனைசிங் கமிட்டி கண்ணா, இந்த ஓரம் எல்லாம் தயவுசெய்து வெளியே போகணும்.
அங்க போயிடு. ஏய் அங்க போயிடு அங்க போயிடு. ஏய் மாடுகார அங்க போயிடு. மாட்டுக்கார பின்னாடி போயிடு போயிடு பின்னாடி பின்னாடி போயிடு. முனி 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 காடு வெட்டியார் முனி காடு வெட்டியார் முனி. ரெண்டாம் நம்பரு ரெண்டாம் நம்பரு ரெண்டாம் நம்பர் மாட்டுக்கார்
இந்தியாப்பட்டி எம் எஸ் அழகர்ப்பா.
எம் எஸ் அழகர் மாட்டுக்கு ஒன்னே நம்பரு. ஏய் பாரு சூப்பரா ஏழு அடி தூரம் எட்டி பாயுதுடா மாடு.
இந்த விழாக்குழு
இல்ல எல்லாம் குடிக்க அந்தான போயிடு. ஏய் எல்லாம் குடிக்க அந்தான போயிடு. எல்லாம் குடிக்க அந்தான போ. உன் மாடு நல்லா விளையாட்ட நான் பரிசு போடுறேன். T N seven seven Guru boys Kottavadi Amaran அமைச்சர் வழங்கும் ஒன்னா நம்பர். அமைச்சர் வழங்கும் மாடு எடுத்தாச்சு. போடு போடு விசில போடு விசில போடு மாடு எடுத்தாச்சு. அமரன் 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 ஏறிப்பார். ரெண்டாம் நம்பரு அதான் ரெண்டாம் நம்பரு. ட்ரெஸ்ஸிங் மேட்டு இந்த மாதிரி நான் பொருள் மட்டும் சொல்லிடுறேன். நீ ட்ரெஸ்ஸிங் மேட்டு ஆ போதும்.
பெரியசாமி ஆ அவங்களெல்லாம் அனுப்புங்க. மாடுபிடி வீரர்கள் தவிர வேற அதிகம் இருக்க கூடாதுப்பா உள்ள.
ரெண்டாம் நம்பர்
எதுக்கு இவ்வளவு பேர் இருக்கீங்க?
மாடு எடுத்தாச்சு. அதிபதி மாடு எடுத்தாச்சு. ஏய் மேடம் நேரம் நிறுத்து மேடம் நிறுத்தாரு மேடம் நிறுத்து.
அனுப்புங்க அனுப்புங்க
ஏய் ஐ டா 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 ஆ dressing dress mat.
சார். புல் Collection point
ரெண்டாம் நம்பரு மேட்டு ரெண்டாம் நம்பர் மேட்டு ரெண்டாம் நம்பர் மேட்டு
அந்த எண்ட்ல கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கவங்க அவ்வளவு பேரும் வெளியே போங்கப்பா. ஏன் அவ்வளவு பேர் நிக்கிறீங்க?
மேட்டு ட்ரெஸ்ஸிங் மேட்டு. திம்லாயம்பட்டி செவலுக்கு அங்க போயிடு அங்க போயிடு அங்க போயிடணும். நீ அங்க போயிடணும். மாடு பின்னாடி போ. ஆ மாடு மிக்சி இந்த மாட்டு ஒரு மிக்சி. ஏய் மாடு நிறுத்திடுறா. மாடு எடுத்தாச்சு மாடு எடுத்தாச்சு. அடுத்தோடு மாடு எடுத்தாச்சு. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு மாடு போயிடுச்சு.
மாட்டு கூட வர்றவங்க இவ்வளவு பேர் நிக்காதீங்க.
அருள் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாட்டுக்கு ஊர் மாடு யாருது? மாடு யாருது? யாருது? மாடு யாருது? ட்ரெஸ்ஸிங் டேபிள் அண்ணா அருண் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் நாமகிரிப்பேட்டை ஒன்றிய ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு. மாடு எடுத்தாச்சு, மாடு எடுத்தாச்சு. மாடு ஏ அப்பா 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 ஐ ஐ ஐ அந்த அந்த மாட்டுக்கிட்ட ஒரு வேஸ்ட் போடுங்க. அந்த மாட்டுக்கிட்ட ஒரு வேஸ்ட் போட்டு அனுப்புங்க. ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. சேலம் மாவட்டம் கோபாலபுரம் தங்கம் பாய்ஸ் ஒன்னாம் நம்பர் தங்கம் பாய்ஸ். ஏய் நல்ல கட்டுமலை கட்டினு, நல்ல கட்டுமலை கட்டினு. மாடு ஏறி இறங்குங்க, ஐநூறு ரூபாய் பணம். ஏ குருவே, மாடு ஏறி இறங்க ஐநூறு ரூபாய் பணம், ஐநூறு ரூபாய் பணம். ஏன் சார்பாக மாடு வச்சோடு. ஏய் மாடுக்கு ஐ ஐ பாரு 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 பாரு. தங்கம் பாய்ஸ், தங்கம் பாய்ஸ் ஒன்னாம் நம்பர், தங்கம் பாய்ஸ். கொண்டாங்க கொண்டா இங்க வாடி, இங்க வா, இங்க நில்லு, அப்படியே நின்னுக்கோ. பேர் சொல்லு, பேர் சொல்ற தம்பிக்கு பேர் சொல்லு. பொன்னி அக்ரா சர்வீஸ் மங்களபுரம் இடி மின்னல் விநாயகபுரம். ஒரு பவுன் மோதிரம். பைக் என்கிட்ட வந்துடணும். ஒரு லட்சம் பணம், ஒரு லட்சம் பணம், ஒரு பவுன் மோதிரம். ஏய், பாரு, ஏய், இல்ல. பத்து அடி தூக்கமா ஏறணும், ஏறி பாரு. பத்து அடி தூக்கமா ஏறணும், ஏறி பாரு. ஏறா, அறா, அறா, அறா. ஒரு லட்சம் ரூபாய் பணம், ஒரு பவுன் மோதிரம், பத்து அடி தூக்குகளை ஏறி வையக்குடி இருக்க கொடுக்கிற பரா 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 பரா. பைக் பைக் மாதிரியே போகுதுடா மாடு. பைக் ஒன்னா நம்பர், ஒன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு போயிடுச்சு. மாடு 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 மாடு. ஒரு ஆள், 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 ஒரு ஆள். இருபது இருபதுக்கு ஒரு வேஷ்டியா மூணாம் நம்பர் கொடுங்க. இருபதுக்கு ஒரு வேஷ்டியா மூணாம் நம்பர். மாடு எடுத்தாச்சு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பழனிசாமி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு எடுத்தாச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. எல்லாம் மாடு சுத்திட்டு இருக்குது. அந்த கடைசமா முருகவேல் முத்துசாமி காடு ஊத்து பிடிக்காத முருகவேல் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு எடுத்தாச்சு. பழனிசாமி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏறா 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 ஏறா. ஒரு ஒரு வேஸ்ட், ஒரு வேஸ்ட் நூறு ரூபாய் பணம். மாடு போயிடுச்சு. ஊத்து பிடிக்காத. பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்படி பிஎஸ்சி சேகர் மாடு, சேகர் மாடு, சேகர் மாடு. பழனிசாமி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏறி பார்த்துக்கோ. ஏறா ஏறா. ஒரு ஆளு. இல்ல மாடுதான், மாடுதான், மாடுதான். ஒரு ஆள் தான், மாடுதான். வாங்கணும், வாங்கணும்.
மாடு ஏய் கண்ணே தம்பி முப்பத்தி மூணு, ஏய் தம்பி முப்பத்தி மூணு, ஏய் தம்பி முப்பத்தி மூணு. மாடு அடுத்து அதான் ஏய் ஏய் அது விட்டுப்பா, ஏய் அதுக்கு ஒரு வேஷ்டி துண்டு கொடுப்பா.
பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்பாடி கேப்டன் மணி.
மணி ஒன்னு நம்பரு, ஒன்னு நம்பரு, ஒன்னு அந்த மைக் ஒன்னு நம்பரு, அந்த மைக். மாட்டுனால ஒரு சுத்து, ரெண்டு சுத்து, சூப்பர் சூப்பர். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம். ஆ மாடு போய்
சேகரே உடனே புறவாடிக்கு போய் சரி பண்ண வர அன்போடு கேட்கணும்.
ஏய் போடுற மணி.
ஐயா பேரிகேடு எல்லாம் கலந்துக்கு சார். காவல்துறையிலிருந்து அறிவிப்பு வந்துருச்சு, நீங்க போய் உடனே ரிலீவ் பண்ணுங்க.
ஏய் பேர் சொல்றா, பேர் சொல்றா.
ஹலோ ஹலோ, இந்த மைக்கு சவுண்ட் வேண்டாம், வர சொல்லலாம்.
மூணு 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 மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.
அருமையான மாடு வெற்றி பெற்றுப்பா.
வெல மரீனாக்குள்ள நிக்கிறீங்க பாருங்க. மாட்டுக்கு சொந்தக்காரங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே கிளம்புங்க. விழாக்குழு மக்களே, அந்த இடத்துல இருக்கவங்க எல்லாம் பப்ளிக் வெளியே அனுப்புங்க. மாட்டுக்கு சொந்தக்காரங்க எல்லாம் போதும், வெளியே கிளம்புங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல பாருங்க, நிறைய மாடு இருக்கு. Sir, collection point police team என்ன பண்றீங்க? கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்க போலீஸ் டீம் கொஞ்சம் கவனம்.
அடுத்த மாடு
டோர் க்ளோஸ் பண்ணுங்க. அங்க நிக்கிறவங்க எல்லாம் வெளியே கிளம்புங்க.
நண்பன் பாய்ஸ், நண்பன் பாய்ஸ் காட்டூர் லோக மக்கள் ரிப்போர்ட்.
Mixie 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 mixie. மாடு அறுத்தாச்சு, மாடு அறுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங். ஏய் கட்டுமலை விட்டு நில்லு, ஏறி பாரு, ஏறு ஏறு, மாடு போயிடுச்சு.
அடுத்த மாடு வேப்பிலை.
குரு
மாடு உட்காரா, மாடு உட்காரா, ஏ மாடு உட்காரு, மாடு உட்காரு.
குரு மாட்டுக்கு அமைச்சர் மதிவாணன் வழங்க ஒரு மிக்சி, அமைச்சர் மதிவாணன் வழங்க ஒரு மிக்சி. ஒரே நிமிஷம், அந்த மாடு போயிட்டு
மாடு திரும்பிடும் சார், மாடு ரிட்டனு.
வண்டியை லாரி அங்க கொண்டாந்து நிறுத்துப்பா. டாடா ஏஸ் காவல்துறை ஆய்வாளர் சொல்றாங்க, டாடா ஏசியை கொண்டாந்துரு. ஏ வண்டியை உள்ள கொண்டாந்து சொல்லுப்பா.
அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம். டோரை டக்கு டக்குன்னு சாத்துங்க. மாடு உங்க கிட்ட வந்தா மட்டும் டோரை திறக்காம திறக்காதீங்க.